மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் மற்றும் பயிற்சி மையம் நடத்தும் ஸ்ரீ அஷ்டலட்சுமி ஜோதிட திருவிழா. வீரமும் தைரியமும் என்று சொல்லக்கூடிய மதுரை மண்ணின் மைந்தனாக திகழ்ந்து கொண்டிருக்கும் மாமன்னன் ஜோதிடத்தின் மூலமாக ஒருவர் வாழ்க்கையில் சிக்கலை தீர்த்து வைக்கும் பரிகார வழிமுறைகளை சரியான முறையில் வழிகாட்டியாகவும் எளிய முறையில் பலன் சொல்லி பல பரிசுகளை பெற்ற மிகப்பெரிய வாக்கு பலிதம் கொண்டவர். ஆன்மீகம் மற்றும் மக்கள் சேவையை தொடர்ந்து செய்து கொண்டு வரும் வள்ளலாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். தொடர் அன்னதான திட்டங்கள், தொடர் நலத்திட்ட உதவிகள், ஜோதிடத்தில் தொடர் சேவையும் தொடர்ந்து செய்து கொண்டு வருகின்றார். பல ஜோதிடர்களுக்கு வெளிச்சமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். இவரின் மகத்தான சேவையை பாராட்டி பல நாடுகள் சென்று பல விருதுகள் பெற்றவர். கௌரவ டாக்டர் பட்டமும் பெற்றுள்ளார். சூரியன் உந்தன் சொல்லில் உண்டு, சந்திரன் உந்தன் மதியில் உண்டு, வீரியமிக்க செவ்வாய் போல வெற்றி பாதை வகுத்திடுவாய். புதனின் அறிவும் குருவின் அருளும் புகழாய் உன்னிடம் சேர்ந்ததடி. சுக்கிரன் அடிக்கும் கலைநயம் கொண்டு உலகில் நீயே மந்திரி என்றும் ஜோதிட பணியில் இருக்கும் டாக்டர் எஸ் பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு தாந்திரீக திலகம் என்ற பட்டத்தை மகரிஷி ஜோதிட ஆராய்ச்சி அறிவகம் சார்பாக கொடுப்பதில் பெருமை கொள்கிறோம்.